ஜெய் ஸ்ரீராம், ஜெய்ஹிந்த். ARIMA NEWS தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். நாம் கடந்த கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பதிவு வெளியிட்டிருந்தோம். ஆதவ் அர்ஜுனா, அதை தொடர்ந்து அவருடைய மைத்துனர் புதுச்சேரி அரசியலில் ஈடுபடுறது, இந்த தகவல்களை உங்களோட பகிர்ந்திருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக அந்த தகவலை உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதற்கு காரணம் என்னென்னா, அந்த வீடியோவுக்கு நமக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் தான். வரவேற்பு ஒரு நல்ல வரவேற்பு இருந்தது அந்த வீடியோவுக்கு. அதனால் அந்த தகவலை தொடர்ச்சியாக வரக்கூடிய அந்த தகவலை உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இப்போது ஆதவ் அர்ஜுனா தவெக கட்சி, நடிகர் விஜயோட கட்சியை நோக்கி நகர்த்தப்படுறாரு. இது என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கும்போது, திமுக, விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் மற்றும் ஆதவ் அர்ஜுனா மூன்று பேர் கூட்டணியில் இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட நாடகமாக தற்சமய தகவல்கள் வெளியாகுது. நான் இப்படி வந்து ஆதவ் அர்ஜுனாவை அந்த தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகர்த்துறாங்க. அதில் அவர் ஒரு முக்கிய பொறுப்புக்கு போயிடணும். அப்படி போயிட்டா அந்த இயக்கத்தில் அந்த கட்சிக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறது திரு திருமாவளவன் அவர்கள் மூலமாக திமுகவுக்கு போகும். ஏன்னா திமுகவோட நெருக்கமாக இருக்கிறவங்க தான் மார்ட்டின், லாட்டரி மார்ட்டின் குடும்பங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்போ இது திட்டமிட்ட ஒரு நாடகமாக தான் தற்சமய தகவல்கள் வெளியில் வருது. இவர் திமுகவுக்கு தகவல்கள் அனுப்புவார். அந்த கட்சியில் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள், மூமெண்ட்டு, பொருளாதார விஷயங்கள், பணம் பரிவர்த்தனைகள், இது எல்லாமே திமுகவுக்கு கிடைக்கும். இதுதான் இவங்களுடைய திட்டமாக தற்சமய தகவல் வெளியாகுது. சரி, நீங்கள் கேட்பீங்க, இதுக்கு என்ன ஆதாரம் இல்லை என்ன உதாரணம் அப்படிங்கிறம்போது ஆதாரத்தை நேரடியாக காட்ட முடியாது, தகவல்கள் பல வந்துக்கிட்டு இருக்கு நமக்கு. ஆனால் உதாரணம் சொல்லலாம். என்ன உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு வைகோ அவர்கள் திமுகவை உடைச்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குறாங்க. அதுக்கு முன்னாடி திமுகவை உடைச்சி நான் தான் உண்மையான திமுகங்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் வைகோ கூட திமுகவிலேருந்து பலம் வாய்ந்த மாவட்ட செயலாளர்கள், திமுகனாலே மாவட்ட செயலாளர்கள் தான், குறுநில மன்னர்கள் போல் திமுகவை நிர்வகிக்கிறதே அவங்க தான். அது அதிமுகவுக்கும் பொருந்தும். அப்போ ஒம்பது மாவட்ட செயலாளர்கள் திமுகவிலேருந்து வைகோ கூட போகிறாங்க. இந்த ஒம்பது மாவட்ட செயலாளர்கள் போகும்போது திமுகவே கலகலத்து போகுது. அதில் ஒரு மாவட்ட செயலாளர் திருவாரூரில் அன்றைய திமுக மாவட்ட செயலாளராக இருந்த திரு மா மீன்னு சொல்லுவாங்க. மா மீனா மா மீனாட்சி சுந்தரம், திரு மா மீ மீனாட்சி சுந்தரம் அவர்கள், அவரும் வைகோ கூட போயிட்டார். அப்போ திருவாரூர் பக்கத்தில் குடவாசலில் மிகப்பெரிய மீட்டிங் போடுறாரு வைகோ, நடக்குது. அதில் அவர் திமுகவுக்கு போயிட்டார். அந்த நேரத்தில் கலவரங்கள், கட்சி உடஞ்சி, அதுக்கப்புறம் மதிமுக ஆனது. இதெல்லாம் நேயர்கள் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம். மதிமுக உருவாக்கப்பட்டது. காலப்போக்கில் தான் என்ன தெரிய வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமி வந்து கலைஞர் மு கருணாநிதி ஐயாவோட பிரதிநிதியாக மதிமுகவுக்குள்ளே இருந்திருக்கார்.
அங்கேருந்து அனைத்து தகவல்களையும் அவர் கொடுத்துக்கிட்டு இருந்தார் சில ஆண்டு காலம். பிற்பாடு தேவை தீர்ந்த உடனே மதிமுகவுடைய ப மதிமுக பலவீனப்பட்ட உடனே மதிமுக எதை எதிர்த்து எந்த கட்சியை எதிர்த்து ஆரம்பித்தாங்களோ அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து மதிமுகவுடைய விஷயங்கள், திட்டமிடல், கொள்கை முடிவுகள் இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் கலைஞர் அவர்களுக்கு இந்த தகவல்களை அப்போதைக்கு ஆற்காடு வீராசாமி இவங்களுக்கெல்லாம் அந்த தகவல்களை கொடுப்பார். பிறகு அவர் திமுகவுக்கே திரும்பிட்டார். திமுகவுக்கு திரும்பினோன்னா அவருக்கு வந்து திமுக ஆட்சி காலத்தில் கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர்னு மிகப்பெரிய பொறுப்பெல்லாம் அவங்க கொடுத்தாங்க. அந்த காலகட்டத்தில் இடையில தகவல் கிடச்சிச்சு, மாமி மாமி வந்து கலைஞருடைய ரெப்ரசன்டேட்டிவாக மதிமுகவில் இருக்காருன்னு தகவல்லாம் பரவுனுச்சு. அது உண்மையானுச்சு அவர் திரும்பினோன்னே. அதே நிலைப்பாட்டை தான் இன்றைக்கி திமுக திரு திருமாவளவன் மூலமாக இந்த வேலையை செய்யுது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இப்போது இந்த தகவல்கள்லாம் வெளியானதுனால ஆதவ் அர்ஜுனாவை விஜய் கட்சிக்குள்ளே கொண்டு போகிறதுல ஒரு தயக்கமும் இருந்துக்கிட்டு இருக்குது. என்ன நடக்குதுன்னு நம்ம காத்திருந்து பார்ப்போம். அவர் அதிமுகவுக்கும் மாறலாம் அப்படின்னு ஒரு தகவலும் வெளியில் வந்திருக்குது. நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.